உலகின் விஸ்வகுருவாக பாரதம் திகழ்ந்திட பாரதத்தின் போக்குவரத்து கட்டமைப்புகளை முன் எப்போதும் இல்லாத அளவில் மிக விரைவாகவும் அதிநவீனமாகவும் செய்து காட்டியவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்திட வழிவகை செய்தவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் இந்திய தாய்மார்களின் நெற்றி குங்குமத்தை அழித்து ஈனச்செயல் புரிந்த தீவிரவாதிகளுக்கும் அதற்கு துணை நிற்கும் பாகிஸ்தானிற்கும் அதன் வழியிலேயே தக்க பதிலடி தந்து அவர்கள் கொட்டத்தை அடக்கிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வியத்தகு சாதனை. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைத்திடவும் அவர்களுக்கு தேவையான நேரத்தில் உயர் சிகிச்சை கிடைத்திட காப்பீட்டு திட்டத்தையும் வழங்கி பாதுகாத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பதினோரு ஆண்டு கால வியத்தகு சாதனைகளை பாமரர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய நடையில் அனைவரும் அறிந்திட Tamil poorva kudigal YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.